வணக்கங்க, நாங்க Bismillah Cars பேசுறோம். Bismillah Carsல TN 18 K 3477 Xylo போட்டாங்களே, சிங்கிள் ஓனர், பியூர் ஒன்பது வண்டி, வேற லெவல்னு ஒரு வண்டி போட்டாங்களே ஜைலோ. சோல்ட் ஆயிடுச்சுங்க. வீடியோ போட்டு ஒரே நாள் தான் நேத்து போட்டது. நேத்தே வந்து அட்வான்ஸ் கட்டாங்க. வீடியோ போட்டு 5 மணி நேரத்துல நேத்தே பக்ரீத்க்கு போட்டது. பக்ரீத்க்கு போட்டு நேத்தே அட்வான்ஸ் கட்டினாங்க. ஆனா நேத்து நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க. வாட்ஸ்அப்ல மட்டும் ஒரு 2,60,000 பேர் விஷ் பண்ணியிருந்தாங்க. ஆனா நிறைய பேர் என்னால் ரீப்ளை பண்ண முடியல. இப்போ சொல்லிடுறேன், விஷ் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வண்டி கொடுத்துட்டேன். மகேந்திரா ஜெயில சொன்ன மாரி வீடியோ போட்டு ஒரே நாள்ல இது வித்துறோன்னு வித்துட்டேன். நேத்து மட்டும் 5 வண்டி கொடுத்தேங்க. இது ஆறாவது வண்டி போகுது. ஆறாவது வண்டி இப்போ டெலிவரி கொடுக்குறேன். Bismillah Carsல கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டோம். நேற்று 5 வண்டி, இன்னைக்கு ஆறாவது வண்டி. எங்க இருந்து எடுக்கிறாங்கன்னா இங்க ஜமுனாபுத்தூர் மலை மேல வந்து எடுக்கிறாங்க. மலை மேல இருந்து வந்திருக்காங்க. ஜமுனாபுத்தூர்ல இருந்து வந்து எடுக்கிறாங்க. திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட் தான். ஆனா இங்க இருந்து ஒரு 55 கிலோமீட்டர் 60 கிலோமீட்டர் வரும். அது புக் கொடுக்குறேன். அவங்க கமான்னு சொல்லுவாங்க, கேட்டுங்க. பேசுங்க.
வண்டி எடுத்ததுல சந்தோஷம். வண்டி பார்த்துங்க, பிடிச்சிருந்துச்சு. அதான் வந்து எடுக்கலான்ட்டு வந்து எடுத்துட்டுங்க.
இன்ஜின் எப்படி பாருங்க?
இன்ஜின் நல்லா இருக்கு.
ஏசி ஒர்க் ஆகுதுங்களா?
ஏசி நல்லா ஒர்க் ஆகுது.
நீங்க நினைக்கிற மாதிரி வண்டி இருந்துச்சுங்களா?
ஆமாம், இருந்துச்சு.
நேற்று அட்வான்ஸ் கட்டின மாதிரி வண்டி இருக்கா?
வண்டி இருக்கு.
சரிப்பா, பொறுப்பா வச்சுங்க.
ஆ.
பேர் மாத்திங்க. நன்றி.
போலாமா?
ஓகே. கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போங்க, எல்லாம் கொடுக்க மாட்டேன். அடுத்தது இந்த டவரா பிடிக்கிறேன். நேற்று பிடிக்க முடியலங்க. நேற்று மொத்தம் 5 வண்டி கொடுக்கறதுனால என்னால வீடியோ பிடிக்க முடியல. இன்னைக்கு போடுற இந்த டவரா பாருங்க. இந்த வண்டி ஜெயில முடிஞ்சிச்சு. இந்த வண்டி நம்பி யாரும் வந்துடாதீங்க. நேத்தே ஒரு வண்டியில சொல்லிட்டேன், இந்த வண்டி நம்பி வராதீங்கன்னு. அடுத்து டாடா ஜஸ்ட் இருக்கு, இனோவா இருக்கு, இனோவா வந்திருக்கு. அடுத்தது ஒரு ஸ்கார்பியோ வந்திருக்கு. இன்னும் டீட்டெயில் வரல எனக்கு. வந்தவொடனே இதை அப்டேட் பண்றேன். அப்புறம் பாத்தீங்கன்னா ஓம்னி இருக்கு, ஆல்டோ இருக்கு, இதாங்க இருக்கு. நிறைய வண்டி கொடுத்துட்டேன். 25 வண்டிக்கு இருந்துச்சு உள்ள, இப்ப 5 வண்டி தான் இருக்கு. 20 வண்டி கொடுத்துட்டேன். நேரில் வரணும்னா டவேரா, இனோவா பெரிய வண்டியில இருக்கு, சின்ன வண்டியில 3 வண்டி இருக்கு. டெய்லியும் அப்டேட் பண்றேன். இதுக்கப்புறமா வண்டிங்க வரும், போடுறேன். வீடியோ பாரு. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. டெய்லியும் வண்டி கொடுப்போம். கரெக்டாக தான் கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டோங்க. டெலிவரி ஆயிடுச்சுங்க, கிளம்புங்க. வண்டி கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டேன். ஒரு தெளிவான வண்டிங்க. Bismillah Carsஐ நம்பி வந்தாங்க, வண்டி எடுத்துன்னு போயிட்டாங்க. மகேந்திரா ஜைலோ கொடுத்துட்டேன். சிங்கிள் ஓனர் சொல்லி போட்டேன், ஒரு நாள்ல வித்துருவேன்னு. கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டேன். நம்பி வாங்க, நல்ல பொருள் எடுத்துன்னு போங்க. Bismillah Carsஐ நேர்ல வந்து பாருங்க. காலி ஆயிடுச்சு. இப்போ ஜனங்க இங்க இருந்து வருவாங்க. எல்லாம் வித்துட்டேன். எந்த வண்டி பிடிக்குதோ அந்த வண்டிக்கு வந்தா போதும் என்கிட்ட. வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு நம்ம இருக்கிற வண்டிலாம் உங்க மனசுக்கு பிடிச்ச வண்டி மட்டும் தான் இருக்கணும். நாங்க சட்ட கட்டாயப்படுத்தி எந்த வண்டியும் கொடுக்க மாட்டோம். பக்கா இதை பாருங்க, இடமே காலி ஆயிடுச்சு. 5 வண்டிக்கு தான் இருக்கு. கொடுத்துட்டேன், எல்லா வண்டியும் கொடுத்துட்டேன். 20 வண்டி நிக்கிற இடம் அது கொடுத்துட்டேன். நேர்ல வாங்க. Bismillah Carsஐ பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கமெண்ட் பண்றவங்களுக்கு ரொம்ப நன்றிங்க. Bismillah Carsஐ பாருங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றிங்க.